அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து நின் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ. ஒரு கேள்வியை இங்கேயும் சகலகலாவல்லி இடத்துல குமரகுருபரர் வைக்கிறார். பனுவல் என்பது மூன்றாவது அளவை, சாஸ்திர பிரமாணம். அப்படின்னா ஒரு விஷயத்தை நாம் கண்ணால் பார்க்கிறோம், பிறகு அதை பற்றி மனதால் சிந்திக்கிறோம். இது இரண்டின் மூலமாக அந்த விஷயத்தை பற்றி நாம் ஒரு முடிவுக்கு வரோம். இது இப்படித்தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரோம், ஒரு உண்மையை நாம் கண்டறிகிறோம். அப்படி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த உண்மை, அதை நாம் இன்னமும் நிச்சயமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மூன்றாவதாக நமக்கு ஒன்று வேணும். தெள்ளி என்றால் முதலிலே தான் தெளிவடைந்து, பிறகு தெளிக்கும் என்றால் பிறரையும் தெளிவடைய செய்யக்கூடிய பனுவல் நூல்கள். முதலிலே தான் தெளிவடைந்து பிறகு அடுத்தவர்களுக்கு தெளிவை தரக்கூடிய நூல்களை, அத்தகைய கவிதைகளை. திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டால் முதலிலே தான் அவர் உண்மைகளை உணர்ந்தார். அப்படி தான் உணர்ந்த உண்மைகளை திருக்குறளாக இந்த உலகத்திற்கு கொடுத்தார். ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியில நாம் சகலகலாவல்லி மாலையினுடைய மூன்றாவது பாடலை பார்க்கப் போகிறோம். அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து நின் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ, உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக்கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே என்கிற ஒரு அற்புதமான தமிழ் மந்திரச் செய்யுள். அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து நின் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ. ஒரு கேள்வியை இங்கேயும் சகலகலாவல்லி இடத்துல குமரகுருபரர் வைக்கிறார். அளிக்கும் செழுந்தமிழ், நீ கொடுக்கக்கூடிய செழுமையான தமிழ், அந்த தமிழில் ஆழ்ந்து அதனுடைய அமுதத்திலே, அந்த தமிழாகிய தெள் அமுதத்திலே ஆழ்ந்து நின் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும். உன்னுடைய அருளாகிய கடலிலே நான் குளிக்க வேண்டும். அதற்கு நான் என்ன பண்ணணும்? அதற்கு எளிமையான வழிமுறை என்ன? சரஸ்வதி மந்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த பீஜ அக்ஷரங்களை எல்லாம் சொல்லி அதற்கு உண்டான ஹோமங்களை பண்ணி புரஸ்சரணம் பண்ணி இதெல்லாம் செய்ய வேண்டுமா? யந்திரம் மந்திரம் தந்திரம் இந்த மாதிரியான உபாசனைகள் எல்லாம் வேண்டுமா? கிடையவே கிடையாது. சரஸ்வதி தேவியை எளிமையாக சென்று அடைவதற்கான வழிமுறை தமிழ் என்று இங்கே நமக்கு குமரகுருபரர் சொல்கிறார். தமிழுக்கு அத்தகைய மந்திரத்தன்மை ஆற்றல் உண்டு. அந்த செழுந்தமிழை அமுதமாக நான் பருகி அதன் மூலமாக உன்னுடைய அருட்கடலிலே நான் குளிக்க முடியும் என்று இங்கே குமரகுருபரர் உறுதியா சொல்றார். குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ, என்னைக்கு நடக்குமோ என்றுதான் கேட்கிறாரே தவிர அது வழியா இல்லையான்னு நீ எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்கல.
என்றைக்கு நான் உன்னுடைய அருட்கடலிலே குளிக்கப் போகிறேன்? என்னுடைய அருட்கடலிலே குளிக்கும் அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் நீ கொடுத்த செழுந்தமிழை குடித்தவன். உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக்கண்டு களிக்கும் கலாபமயிலே. உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கக்கூடிய பனுவல் புலவர்கள் அப்படின்னா அவர்களுடைய மனத்திலே ஏற்படக்கூடிய சிந்தனைகள், கற்பனை, இதன் மூலமாக கவிதையை மழையாக பொழியக்கூடிய புலவர்கள், அவர்களுடைய அந்த கவிதை மழையிலே நனையக்கூடிய மயில் நீ என்று உருவகப்படுத்துகிறார். இதுல பனுவல் புலவோர்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார் இல்லையா? பனுவல்னா என்ன என்பதை நாம் இங்க கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாம். பனுவல் என்பது மூன்று வகையான பிரமாணங்கள், அதாவது உண்மைக்கு உண்டான ஆதாரங்களில ஒன்று. உண்மைக்கான ஆதாரங்கள் என்ன என்றால் காண்டல் அளவை, கருதல் அளவை, பனுவல் அளவைன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை இதை கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். பனுவல் என்பது மூன்றாவது அளவை, சாஸ்திர பிரமாணம். அப்படின்னா ஒரு விஷயத்தை நாம் கண்ணால் பார்க்கிறோம், பிறகு அதை பற்றி மனதால் சிந்திக்கிறோம். இது இரண்டின் மூலமாக அந்த விஷயத்தை பற்றி நாம் ஒரு முடிவுக்கு வரோம். இது இப்படித்தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரோம். ஒரு உண்மையை நாம் கண்டறிகிறோம். அப்படி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த உண்மை, அதை நாம் இன்னமும் நிச்சயமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மூன்றாவதாக நமக்கு ஒன்று வேணும். அதுதான் பனுவல் அளவை, அதாவது நூல்களிலே இருக்கக்கூடிய அத்தாட்சி. இந்த மூன்றுமே ஒரு விஷயத்திற்கு உருவானால்தான் அதற்கு உண்மை என்று பெயர். இப்பொழுது ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறார், அது சொல்வது உண்மையா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல்ல அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை என்னுடைய புலனாலேயே நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் கண்ணால் பார்த்து காதால கேட்டு நான் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, என்னுடைய மனதால் சிந்தித்து, அதுதான் கருதல் அளவை. என்னுடைய மனதால சிந்தித்து நான் அதை ஆமாம் என்னுடைய அறிவுக்கும் இப்படித்தான் தோன்றுகிறது, இதுதான் எனக்கு கரெக்டுன்னு தோணுது அப்படின்னு ரெண்டாவது நான் முடிவுக்கு வரணும். மூணாவது, இது ரெண்டு இருந்தால் மட்டும் பத்தாது, எனக்கு ஏதாவது ஒரு நூலிலே ஏதாவது ஒரு புத்தகத்திலே அது எழுதப்பட்டிருக்க வேண்டும். இது மூன்றும் இருந்தால்தான் ஒரு விஷயத்தை நாம் உண்மை என்று ஒப்புக்கொள்ள முடியும். அப்ப பனுவல் என்கின்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா இதுதான். அப்படி பனுவலாக இருக்கக்கூடிய நூல்கள், உண்மையினுடைய உரைகல்லாக இருக்கக்கூடிய நூல்கள், உண்மையை சோதித்து அறிவதற்கான வழிமுறையாக அத்தாரிட்டி, அப்படி இருக்கக்கூடிய நூல்களை எழுதக்கூடிய புலவர்கள் இருக்காங்க இல்லையா? அந்த புலவர்கள் எப்படி அந்த நூல்களை எழுதுகிறார்கள்னா, வானத்திலிருந்து மழை பொழிவது போல கொட்டுறாங்களாம். அப்படியே கவி மழை, அது சிந்த கண்டு உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர். இங்க தெள்ளி தெளிக்கும் என்றும் ரெண்டு வார்த்தை இருக்கு. தெள்ளி என்றால் முதலிலே தான் தெளிவடைந்து, பிறகு தெளிக்கும் என்றால் பிறரையும் தெளிவடைய செய்யக்கூடிய பனுவல் நூல்கள். முதலிலே தான் தெளிவடைந்து பிறகு அடுத்தவர்களுக்கு தெளிவை தரக்கூடிய நூல்களை, அத்தகைய கவிதைகளை திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டால் முதலிலே தான் அவர் உண்மைகளை உணர்ந்தார். அப்படி தான் உணர்ந்த உண்மைகளை திருக்குறளாக இந்த உலகத்திற்கு கொடுத்தார். அருணகிரிநாதர் தான் உண்மைகளை உணர்ந்தார், அந்த உண்மையை உலகத்திற்கு திருப்புகழ் வடிவத்திலே கொடுத்தார். இப்படி எல்லா கவிஞர்களும் முதலிலே அவர்கள் அந்த உண்மையை உணர்ந்து அதன் பிறகு அதை உலகத்திற்கு கொடுக்கிறார்கள். அதன் பிறகு அதனை உலகத்திற்கு கொடுக்கிறார்கள். தெள்ளி முதலிலே நான் தெளிவடைந்து பிறகு தெளிக்கும் மற்றவர்களையும் தெளிவிக்கக்கூடிய தெள்ளி தெளிக்கும் பனுவல். எது தெள்ளும் எது தெளிவிக்கும்? பனுவல் தான் தெள்ளும் தெளிவிக்கும். உண்மைக்கான தேடலை கொண்ட நூல்கள், உண்மைக்கான உரைகல்லாக விளங்கக்கூடிய நூல்கள், அதுதான் தெளிவை கொடுக்கும். அப்படி தெளிவை கொடுத்து கொடுக்கக்கூடிய புலவர்களுடைய கவிதை மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த கவிதை மழையில கலாப மயில் ஆடுகிறது. ஆண்மயிலாக நீ ஆடுகிறாய். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்றாரு இங்க குமரகுருபரர். மயிலாக நீ ஆடுகிறாய்ன்னு சொல்லிட்டா பாடப்படுவது சரஸ்வதி பெண்பால் தெய்வம். அதனால அது பெண்மயில் ஆயிடும். பெண்மயிலுக்கு அந்த ஆடக்கூடிய தோகை சிறப்பு கிடையாது. அந்த பெரிய அழகான தோகையெல்லாம் ஆண்மயிலுக்கு தான் உண்டு. அதனாலே குமரகுருபரர் இங்க ரொம்ப தெளிவா ஸ்பெசிஃபிக்கா சொல்றார், கலாப மயிலே, ஆண் மயிலே, நீ ஆடும் பொழுது பார்த்தால் ஆண் மயிலாக தெரிகிறாய். ஏன்னா அதற்கு தான் அந்த தோகை அழகு இருக்கும். அந்த தோகை விரித்து நீ ஆடுகிறாய். எதில் ஆடுகிறாய்? கவிஞர்கள் சிந்தக்கூடிய கவிமழையை கண்டு ஆடுகிறாய். கவிமழை சிந்தக்கண்டு களிக்கும் கலாபமயில், அதை பார்த்து நீ ஆனந்தப்பட்டு ஆடுகிறாய். அப்படி ஆடக்கூடிய சகலகலாவல்லியை பார்த்து கேட்கிறார், எப்பொழுது உன்னுடைய அருள் கடலிலே நான் குளிப்பேன்? அருள் கடலிலே எதனால் நீ குளிக்க வேண்டும்? ஏனென்றால் நீ எனக்கு கொடுத்த செழுந்தமிழ் ஆகிய அமுதத்தை நான் அருந்திவிட்டேன். அந்த தகுதியினுடைய அடிப்படையிலே நான் இப்பொழுது உன்னுடைய அருட்கடலிலே குளிக்க வேண்டும். அப்படி குளிப்பதற்கு எனக்கு எப்பொழுது காலம் கைகூடுமோ என்று கேட்கிறார். அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து நின் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ, உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக்கண்டு களிக்கும் கலாப மயிலே சகலகலாவல்லியே என்கிற அற்புதமான பாடல். நான்காவது பாடலை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். நன்றி.